ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்புக்கு மட்டும் அடிமையான, பாசத்துல கண்ணீர் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து நிற்கும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் எதுவுமே இருக்காதுங்க. இந்த மாதம் முடியும் போது மட்டும் எனக்கு என்ன நடக்க போகுது இப்படிதான் யோசிச்சுட்டு ஒவ்வொரு நாளையும் கடந்து போய்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த வீடியோ பதிவில் இப்போ நான் சொல்கிறேன், டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள ரிஷபராசிக்கு எல்லாமே நல்லா இருக்க போகுதுங்க. நம்ம வந்து ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி வைக்கிறோம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்னதாக ஒரு இடத்துல மட்டும் கருப்பாயிருச்சு, அழுகி போயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய பாதி பழம் நல்லா இருக்கும். அதனால நம்ம அழுகி போன பாதி பழத்தை கட் பண்ணி போட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பழத்தை சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் டிசம்பர் மாதம் பாதி வந்து உங்களுக்கு சரியா இல்லை. ஆனால் மீதி இருக்கக்கூடிய நாட்களும் இந்த மாசத்துல இப்படிதான் இருக்க போகுதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த பாதி பழம் அழுகுனதும் மீதி பழம் முழுசா கெட்டு போச்சுன்னு நினைச்சீங்க இல்லையா? அப்படி கிடையாதுங்க. அந்த பாதியை ஒதுக்கிடுங்க. மீதி பாதி இந்த மாசத்துல அடுத்து இருக்கக்கூடிய அந்த 15 நாள் அப்படிங்கிறது டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு நல்ல நிலையில இருக்க போகுதுங்க. அது என்ன எப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பார்த்து உணர்ந்துக்கலாம். இது எல்லாமே சரியா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு தேவைப்படுது. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ரிஷப ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா தினமும் போயிட்டு வரலாம். அப்படி முடியாத பட்சத்துல வீட்டில இருந்து வெளியில கிளம்புறப்போ வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமானுடைய நாமத்தை 3 தடவையோ இல்லைன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திர சொல்ல 3 தடவை சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புறப்ப நீங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு வெளியில கிளம்புறீங்களோ அந்த காரியம் கைகூடும். நீங்க நினைச்சதை விட சிறப்பான பலன்களை கொண்டு முடியும். கூடுதலா உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி அப்படின்னு பதிவிடுங்க. ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கோயிலுக்கு போன ஒரு நிம்மதி கிடைக்குங்க. உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் ஒழிக்கப்பட்டு நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். சொல்லும் போது நீங்க சிவபெருமான மனசுல நினைச்சிருப்பீங்க. உருவமுடைய சிவபெருமானோ இல்ல உருவமற்ற லிங்கத்தையோ உடைய சிவபெருமான உங்களுடைய மனசுல தென்படுவாருங்க. இந்த சமயத்துல உங்களுக்கு கோயிலுக்கு போன ஒரு உணர்வு கிடைக்குமா கிடைக்காதா? நமக்கு கடவுளுடைய தரிசனம் தானே தேவை, கடவுளுடைய அனுகிரகம் தானே தேவை. இது சொல்றப்ப கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. நம்பணும், ஆன்மீகத்தை முழுமையா நம்பணும். யாரையோ நம்பி எவ்வளவோ விஷயத்தை இழந்திருக்கோம். ரிஷபராசிக்காரங்களே, இது உண்மைதானே? எத்தனை பேரை நம்ம ஏமாத்தி இருக்காங்க. பண விஷயமா இருக்கட்டும், உறவு ரீதியா இருக்கட்டும், எவ்வளவு ஏமாற்றம். எத்தனை பேர் உங்க முதுகுல குத்தி இருக்காங்க. உங்ககிட்டயே நல்லா ஒற்றுமையா இவங்கள மாதிரி ஒரு உறவு இல்லடா, லைஃப் லாங் நம்ம கூட வரப்போறாங்கடா அப்படியெல்லாம் நினச்சி பழகியிருப்பீங்க இல்லையா? அந்த உறவு எந்த அளவுக்கு பச்சை துரோகம் பண்ணியிருப்பாங்க, மனசு ரணரணமாக கத்தியில போட்டு குத்தி கிழிச்ச மாதிரி எவ்வளவு காயங்களை கொடுத்துருப்பாங்க. உறவாடா இது, ஒட்டு மொத்தமாக சூனியமாக இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் நினச்சிருக்கீங்களா? எத்தனை நாளாக தனிமையில் உட்கார்ந்து அழுதுருக்கீங்க? யாருக்கு நம்ம நல்லது சொல்ல, யாருக்கு நம்ம எதிரியாக நிற்க, பொதுவாக மழுங்கி போய் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பேசுகிறவங்க பேசுங்க, அடிக்கிறவங்க அடிங்க, எவ்வளோ வேணாலும் அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, போங்க, அதுதானே உங்களுக்கு வேணும். உங்கள் மேலே நான் பாசம் வச்சுட்டேன், இனி நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த நிலமையில தான் ரிஷபம் வந்து கடந்து போயிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் அப்படிதான் இருக்கீங்க, கடவுள்கிட்டையும் அப்படிதான் இருக்கீங்க. என்ன கடவுளே, உன்னால் எவ்வளோதான் கஷ்டம் கொடுக்க முடியுமா, கொடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இந்த நிமிஷமே உயிர் போனா கூட கவலை இல்லாத அளவுக்கு கஷ்டத்தோட வாழக்கூடிய ரிஷபராசிக்கு இந்த மீதி இருக்கக்கூடிய நாட்கள், மாசத்துடைய இறுதி நாட்கள் பணவரவு திருப்திகரமா இருக்க போதுங்க. அடிச்சாம்பாருடா சிக்ஸர் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைனாலே பணப்பிரச்சனை தாங்க. உறவு உடைந்து போறது, நட்புகள் விட்டு விலகி போறது, மேக்சிமம் பிரச்சனை ரிஷபராசிக்கு பண ரீதியாக தான் இருக்குதுங்க. பண பிரச்சனை இப்ப தீரும் போது உங்க வாழ்க்கையில திருப்தியான மாதிரி இருக்கும். ஒரு பெரிய கண்டம் ஒளிஞ்சதுப்பா, பண பிரச்சனை தீர்ந்ததுப்பா, தேவையற்ற செலவுகள் எதுவுமே ஏற்படாதுங்க. இதனால ரொம்ப நிம்மதியா இருக்க போறீங்க. ரிஷபராசிக்கு என்ன சொல்றது, தனக்குன்னு ஒரு பைசா செலவு பண்ணாதவங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கடன் வாங்கி கூட செலவு செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த செலவு தேவையில்லாத செலவு, வீண் செலவு, விரைய செலவு, வெட்டி செலவு, தண்ட செலவு, என்ன வேணாலும் சொல்லலாம். உருப்படியான ஒரு செலவாவே இருக்காது. ஆனா மற்றவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய பணம் இருந்துச்சுன்னா ரிஷபராசிக்காரங்க பல வருஷத்தை ஓட்டிடலாங்க. உண்மைதானே? செலவு கட்டுக்குள்ள வருது, இப்போ வாய்ப்பே கிடையாது. தேவையில்லாத செலவுலாம் வரவே வராது. தேவையோ தேவையில்லையோ செலவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நிம்மதியா இருங்க. வரக்கூடிய பணத்தை சேமிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. தேவையான பொருட்களை வாங்கி வைங்க, முதலீடு பண்ணுங்க. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அடுத்ததா குடும்பத்துக்கு வருவோம். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஏட்டிக்கு போட்டி, நம்ம ஒன்று பேசுனா அவங்க ஒன்று பேசுறது, இந்த நிலையில இனி கிடையாதுங்க. உங்களை நல்லா புரிஞ்சுக்குவாங்க, உங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பாங்க, அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும் உங்க இருவருக்கு இடையில. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வாழ்க்கை துணை உங்களுக்காக ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி வழக்கு விவகாரம், கோர்ட்டு கேஸு ஏதாவது போயிட்டு இருந்தது, அந்த வழக்கு இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், இதுல என்னடா என் மேல தப்பு இருக்கு, சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, சம்மந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருந்தா கூட என்னைக்கும் முடியுமேன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வழக்குகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிஞ்சிடும். சாதகமான பலன்களை தரப்போகுதுங்க.
அடுத்து என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிட்டு இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கைகூடும். எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, முடியாம போயிருக்கும். அட போனா போட்டு, நமக்கு இனி நல்ல காலம் இல்லை போல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் அதுவாகவே எல்லாமே சரியாகி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, விசா எல்லாமே கிடைக்குங்க. பெரிய கம்பெனியில வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்கள்ல இருந்த சின்ன சின்ன பாதிப்புகள் நீங்கி ஏற்கனவே சிகிச்சை பெற்று வந்தது கூட இப்போ உடனே சரியாயிருங்க. எவ்வளவு விஷயம் வந்துட்டு சரியாகுதுன்னு பாருங்களேன். பெருசா பிரச்சனை பிரச்சனை நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே கடகடன்னு எப்படி சரியாகுது பாருங்க. ஒரே நாள்ல சரி பண்ண முடியும் அப்படின்னாவே அது கடவுளுடைய அனுகிரகம் தான். பண பிரச்சனை தீருது, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது, செலவெல்லாம் குறையுது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீருது. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அனுகூலமான பலன்களை தருது. வேற வேலைக்கு போலாமா, வேற இடத்துக்கு மாறலாமா, இப்படியெல்லாம் நினைச்சிருப்பீங்க இல்ல, ஏதாவது சொந்த தொழில் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரி முயற்சிகளாம் ஈடுபடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்க சிந்தனைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்க. நீங்க பார்க்குற வேலையே சிறப்பா இருக்கும். ஒரு வேலை பார்க்குறீங்களா, இன்னொரு வேலையும் சேர்த்து பார்த்து வருமானத்தை அதிகரித்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சாதகமா முடியும், நினைக்கிறது எல்லாமே நடக்கும். குறைவான சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அதிக சம்பளத்துடைய வேலையும் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. என்ன நினைக்கிறீங்களோ உங்க எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரியான சாதகமான முடிவு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொந்த தொழில் செய்யணுமா, செய்யலாம். வேற வேலை பார்க்கணுமா, பார்க்கலாம். வெளிநாடு செல்வதற்கு முயற்சி பண்ணலாமா, நிச்சயமா பண்ணலாம். வேலை ரீதியா உங்களுக்கு அமைப்பு சூப்பரா இருக்குங்க. சொந்தமா தொழில் செய்றீங்களா, வியாபாரத்துல லாபம் பல மடங்காக உயரும், வியாபாரம் பெருகும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். வியாபாரம் சம்பந்தமா ஏதாவது கடன் வாங்கி இருந்தா ஒரு பைசா பாக்கி இல்லாம சுத்தமா அந்த கடனை அடைச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த சமயத்துல என்னதான் பண ரீதியா எல்லாமே நல்லா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட நீங்க பணம் கொடுக்கறது இல்லை, மத்தவங்க கிட்ட பணம் வாங்குறதுல இந்த மாசத்துல எந்த ஒரு வேலையும் வச்சுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் செட்டே ஆகாது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு. கொடுக்கல் வாங்குறதே ரிஷப ராசிக்காரங்க இழுத்து மூடிருங்க. அதை கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க. அப்படியும் அதை மீறி கொடுத்தோம்னா மனசுல சஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நான் முன்னாடியே எச்சரிக்கையா சொல்லிட்டேன், எல்லாமே சாதகமா தான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இதை நீங்க நல்லதா வச்சுக்கிறதும் கெட்டதா மாத்துறதும் உங்க கையில தாங்க இருக்கு. யாருக்கும் எதுவும் கொடுக்காதீங்க, யார்கிட்டையும் நீங்க எதையுமே வாங்காதீங்க. அதே மாதிரி குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்க போறீங்க. எப்பேற்பட்ட ஒரு சாதகமான காலகட்டம். நினைச்சது எல்லாமே நடக்கும். ஆன்மீக வழியில கடவுளை பிரார்த்தனை பண்றீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளா தீராத பிரச்சனை தீர்ந்து போகும். குடும்பத்துல கெட்டி மேல சத்தம் கேட்கும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகள் கூட இருக்க பிரச்சனைகள் எல்லாமே ஒரே நாள்ல தீர்ந்துருங்க. சட்டு சட்டுன்னு மலையளவுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்பப்பா தீரும்? இப்படி கஷ்டப்பட்ட பெண்களுக்கு அப்பா இப்ப பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு, இதுக்காவா இவ்வளோ பயந்துட்டு இருந்தோம் கடவுளே, இப்படி கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒரு மாதிரி சோர்வா இருந்தவங்களுடைய மனசு அது சரியானதுனால சந்தோஷத்தை துள்ளி குதிக்க போறீங்க. அதுவும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு, அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிட சூழல் மகிழ்ச்சியானதாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் அன்பா இருப்பாங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சில சூட்சுமங்களை கற்றுக் கொடுப்பாங்க. ஆக மொத்தத்துல எல்லாமே நல்லா இருக்குப்பா அப்படின்னு நீங்க சந்தோஷப்படுவீங்க. ரிஷபராசி பாதி நேரம் கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லையா, இனி மீதி நேரம் சந்தோஷமா இருக்க போறீங்க. என்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்க கடவுள்கிட்ட முன் வச்சீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாச இறுதிக்குள்ள தீர்ந்து விடுங்க. உங்களை விட்டு விலகி ஓட போகுது. எதிரிகள் தொல்லை நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்னே சொல்லலாம். எல்லாத்துக்குமே சிவபெருமான் தாங்க காரணகர்த்தாவா இருக்க போறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 3, 5. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் 2. தெய்வங்கள்ல அரியும் சிவனும் 1, அறியாதவன் வாயில மண்ணு. பெருமாளையும் சிவபெருமானையும் வணங்குங்க. திங்கட்கிழமை தவறாம சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வில்வ இலையில அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை துளசி மாலை வாங்கிட்டு போய் பெருமாள் கோயில அர்ச்சனை பண்ணணும். எல்லாத்துக்கும் இவங்க 2 பேரும் தாங்க பொறுப்பு. இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கி வரக்கூடிய கஷ்டத்தை போக்கி உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வாழ்க்கையை வளமாக மாறப்போகுதுங்க. தினம் தினம் சிவபெருமானையும் பெருமாளையும் நினைச்சிட்டு தான் வேலையை தொடங்கணுங்க. எல்லா வேலைகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல், கஷ்டமும் கண்ணீரும் இல்லாமல் நிம்மதியாக வாழுங்க. நிறைவான வாழ்க்கையை வாழுங்க. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் திருப்பதி வெங்கடாஜலபதியே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.